மக்கள் திரு சிசினர்களுக்கு வணக்கம் நான் உங்கள் விக்னேஷ் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறது என்னன்னா தமிழக அரசியலிலும் சரி தமிழக அரசியல்வாதிகளுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக ஒரு ஒரு அரசியலையே ஒரு கதிகளங்க வச்சுட்டு இருக்கிற ஒரு நபரை பற்றி தான் பேச போறோம் எஸ் தளபதி விஜயை பற்றி தான் நம்ம பேச போறோம் நைன்டி ஸ்கிட்ஸ் முக்கவாசி பேர் விஜய் ஃபேன்ஸா தான் இருப்பாங்க குழந்தைங்க எல்லாருமே விஜய்னா ரொம்ப பிடிக்கும் இப்ப உள்ள யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் விஜய் ஃபேன்ஸா தான் இருந்திருப்பாங்க அவங்க சைல்டுல பார்த்த முதல் சூப்பர் ஹீரோவா விஜய் தான் பார்த்துருப்பாங்க விஜய்னாலே ஒரு துள்ளல் விஜய பார்த்தாலே ஒரு குஷி இந்த மாதிரியான ஒரு ஆள் தமிழ் சினிமாவுக்கு கிடைச்சது தமிழ் சினிமாவோட வரன்னு கூட சொல்றோம் இப்போ அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறது எதிர்பார்க்காத விஷயம் ஒன்றும் கிடையாது ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்திலிருந்து தன்னோட மக்கள் இயக்கம் மூலமா பல நலத்திட்ட உதவிகளை செஞ்சுட்டு வந்திருக்காரு மக்கள் இயக்கம் மூலமா மட்டும்தான் உதவிகளை செஞ்சிட்டு வந்தாரான்னு கேட்டா கிடையாது இலங்கை தமிழர்களுக்காக ஒரு நாள் முழுவதும் உண்ணாவிரதம் போராட்டம் நடத்திய போது அவரின் வயது முப்பத்தி நாலு தமிழக மீனவர்களை இலங்கைப்படை சுத்து கொன்ற போது நாகையில் ஆர்ப்பாட்டம் நடத்திய போது அவரின் வயது முப்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் சென்னையில் பெருவள்ளம் ஏற்பட்ட போது நூறு மூட்டை அரிசிகளை அன்றைய மேயர் மு க ஸ்டாலினிடம் அவர் கொடுக்கும் போது அவரின் வயது வெறும் இருபத்தி ஒன்று மட்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் சென்னை குடிசை மக்கள் தானே நேரில் சென்று பொருளுதவிகளை செய்த போது அவரின் வயது வெறும் இருபத்தி மூன்று மட்டுமே கார்கில் போரில் உயிரிழந்த ராணுவ வீரர்களின் குடும்பங்களுக்கு தன் சொந்த பணத்தையும் சேர்த்து மக்களிடம் நிதியாக திரட்டிய பணத்தையும் மத்திய அரசுக்கு அனுப்பிய போது அவரின் வயதை வெறும் இருபத்தி நான்கு மட்டுமே ரெண்டாயிரத்தி ஒன்று ஜனவரி இருபத்தி ஆறு குஜராத்தில் பூகோமம் வந்தபோது தன் சொந்த பணத்தையும் சேர்த்து மக்களிடம் நிதியாக பணத்தை திரட்டி குஜராத் அரசுக்கு அனுப்பி வைத்தார் இது மோடி குஜராத்திற்கு முதலமைச்சராவதற்கு முன்பே நடந்த ஒரு நிகழ்வாகும் இது மட்டுமின்றி இலவச பள்ளிக்கூடங்கள் விலையில்லா விருந்தகம் மாணவர்களுக்கான இலவச கல்வி ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்தல் இந்த மாதிரியான பல்வேறு உதவிகளை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி மக்களுக்காக செய்து வந்துட்டே இருந்திருக்கு இவர் இரண்டாயிரத்தி பத்து காலகட்டத்திலேயே கலந்து கொண்டதால் பெரும்பாலானோர் இவர் அரசியல் வருகைக்கான எண்ணம் உள்ளது என்பதை அறிந்து கொண்டனர் அதேபோல் போல் இவரின் அரசியல் வருகையை பற்றி எந்த ஒரு நேர்காணலில் கேட்டாலும் அதை மறுக்காமல் சூசகமாக பதில் அளித்து வந்தார் விக்கிரவாண்டியில் நடந்த மாநாடும் சரி மதுரையில் நடந்த மாநாடும் சரி அதிக தொண்டர்கள் மற்றும் அதிக மக்கள்கள் கூடிய மாநாடாக சாதனை படைத்துள்ளோம் சினிமாவால் உருவான ரசிகர்கள் அவர் சினிமாவை விட்டு அரசியலுக்கு செல்ல போகிறேன் என்று சொன்னதும் இது பலருக்கும் வருத்தமாக இருந்தாலும் அதையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவர் பின்னாலேயே செல்வது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது இன்றைய சூழலில் அவர் ஆட்சி அமைப்பது என்பது இரண்டாம் பட்சம் தான் என்றாலும் அனைத்து கட்சிகளையுமே பதற்றத்தில் வைத்துள்ளார் என்பதே நிதர்சனமான உண்மை எதுவாயினும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சாதாரணமாக மட்டும் இருக்கப் போவதில்லை இந்த தலைமுறை பாத்திராத ஒரு தேர்தலாக அமையும் என்பதிலும் சந்தேகம் இல்லை ஒருத்திருந்து பார்ப்போம் விஜயின் நோக்கம் நிறைவேறுமா மக்களின் எண்ணம் எதுவாக இருக்க போகிறது என்பதை பொறுத்தே அது அமையும் விஜயின் வருகை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது விக்னேஷ் வணக்கம்